ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் அனுஷம். இன்றைய நாள் முழுவதுமே நட்சத்திரம் அனுஷம்தான். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் அசுபதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஏழு, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான மிகப்பெரிய மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சோதனையை சந்திச்ச நீங்கள் சாதனையை சந்திக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் அதிகரிக்கும். சாதாரண டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு முகவரி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வந்த உறவுகளை விட வாழ்க்கையின் சொந்த உறவுகளை மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க தேவி ரேணுகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது கடந்த கால கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். சின்ன சின்ன வியாபாரம் இருக்கும் இல்லையா, இந்த பாதையோரத்தில் பாப்கார்ன் விற்பனை செய்கிறவங்க, பப்ஸு சம்மந்தப்பட்ட சமோசா சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மை என்ற மென்மைக்கு உண்மையாக இருப்பதே நன்மை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பாண்டு ரங்கர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்து சுகம் சேரக்கூடிய நாள். அதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். சகோதர வகையில் சமாதானங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அசைவ உணவு விற்பனையில் உள்ளவர்களுக்கு அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நடிப்பை நம்புவதை விட படிப்பை நம்புவதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க ராமச்சந்திர பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சிகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய சின்ன சின்ன முயற்சிகளுக்கு பெரிய பெரிய வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய அல்லது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய, குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். ஆர்கானிக் உணவு என்று சொல்லக்கூடிய இயற்கை உணவு விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்ந்த மனிதர்களையும் வீழ்ந்த மனிதர்களையும் நினைத்து சோர்ந்து போகாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க தேனுபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது அமைதியான வகையில் பெருமையான சூழல் ஏற்படக்கூடிய அருமையான நாள். பஞ்சு மிட்டாய் சம்மந்தப்பட்ட பானிபூரி சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வரவுகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இல்லாத விஷயங்களுக்காக ஏக்கப்படுவதை விட இருக்கும் விஷயங்களுக்காக ஊக்கப்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தேவி பெரியநாயகி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது நீங்கள் இஷ்டப்பட்ட வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட காலங்கள் மாறி அதிர்ஷ்டம் காணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அரங்கேறும். ஒரு சில பெண் பிள்ளைகள் மூலமாக பெற்றவர்களுக்கு கடல் கடந்த பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனை அமைவதும் மனைவி அமைவதும் இறைவனே துணை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க வசிஷ்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சகாயங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சச்சரவே இல்லாமல் சகாயங்கள் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அமையக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆடம்பரமான வாகனம் அமையக்கூடிய, அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படும்படியான ஒரு சில அழகு சாதனங்கள் வாங்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாய்மையை நேர்மையோடு போதிப்பதே தாய்மை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மகாலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மகத்துவம் பெருகக்கூடிய நாள். பொதுவாகவே சமத்துவம் பெற்ற கிரகங்களால் உங்களுக்கான மகத்துவம் மிகுதியாகும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். ஒரு சில விளையாட்டு வீரர்கள் அதாவது கடல் கடந்த பயணங்களையும் கௌரவமான வாய்ப்புகளையும் சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதுவாக இருந்தாலும் பொதுவாக அல்லது மெதுவாக பேசுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க முல்லை வனநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய நாள். அதாவது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் சமூகமாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சலனங்களையும் சபலங்களையும் உதறி தள்ளுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சுவாமி நாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கடந்த கால குழப்பங்கள் விலகி திருப்பங்களை சந்திக்கக்கூடிய, நீங்கள் விருப்பப்பட்ட அமைப்புகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. விவசாயம் சார்ந்த துறையில் உள்ளவங்க விஞ்ஞான ரீதியான விவசாயத்துக்கு ஆயத்தமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தலைமை பதவிக்கான தகுதிகளை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க உப்பிலியப்பன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். சாதாரண தரகு என்ற அம்சத்தில் உள்ளவர்களுக்கு உள்ளவர்களுக்கு கூட வரவு என்ற அம்சங்கள் அதிகரிக்கும். கமிஷன் தொழிலில் உள்ளவர்களுக்கு கை நிறைய லாபங்கள் மிகுதியாகும். பொதுவாகவே பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டப்பட்டவங்களை விட இஷ்டப்பட்டவங்களை கல்யாணம் செய்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அங்குஜ கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமிதம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்கள் மிகுதியாகும். ஏமாற்றமில்லாத மாற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காசே இல்லாத நேரத்தில் ஆசை கொள்வதை அடியோடு தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க மங்கள மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தேழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.